கும்பராசிக்கு இன்று ஜூலை 2, 2025 உங்களுக்கு மனதில் புதுமையும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மற்றவர்களை ஈர்க்கும், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உறவுகளில் வெளிப்படையான பேச்சு புரிதலை மேம்படுத்தும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் கால் அல்லது மூட்டு பிரச்சனைகளை கவனிக்கவும், இலேசான உடற்பயிற்சி உதவும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் தனித்துவமும் நம்பிக்கையும் நாளை வெற்றிக்கு வழிவகுக்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். தனிஷ்டை நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் ஆற்றல் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். சதயம் நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் தொடர்பு திறன் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் பலனளிக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு இது நல்ல நேரம். பரிகாரம்: சனி பகவானுக்கு நீலமலர் சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. மீன ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் உணர்ச்சிகளும் அமைதியும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் உள்ளுணர்வு மற்றும் ஆக்கப்பூர்வம் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், ஆனால் கவனச்சிதறலை தவிர்க்கவும். உறவுகளில் அன்பும் புரிதலும் மேம்படும், ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் செரிமானம் அல்லது கால் பிரச்சனைகளை கவனிக்கவும், ஓய்வு முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் கனிவு நாளை வெற்றிக்கு வழிவகுக்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் ஆற்றல் வாய்ப்புகளை ஈர்க்கும். தொழிலில் முயற்சிகள் பலனளிக்கும், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். ரேவதி நட்சத்திரத்திற்கு நாளை உங்களுக்கு உங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் பலனளிக்கும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு இது நல்ல நேரம். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு மல்லிகை மலர் சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் கடல் நீலம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.